வீரம் சொல்லி அடிக்கும் இப்பாண்டிய பூமியில், பசும்பொன்னிற்கு பால் வார்த்த இக்கமுதி மண்ணில், கர்ம வீரர்களுடன் கலந்துரவாடும் இம்மாலை வேளையில் செவிக்கு உணவளிக்க வாரீர் வாரீர் என்று SDPI கட்சியின் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஜே பாஞ்சிப்பீர் அவர்களை கருத்துரை வழங்க கனிவுடன் அழைக்கின்றோம்.
பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்னும் கொள்கை முழக்கத்தோடு இமயம் முதல் குமரி வரை சமரசமில்லா பாசிச எதிர்ப்பு பேரியக்கமாம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் ராமநாதபுரம் மேற்கு மாவட்டம் கமுதி நகர் சார்பாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வக்பு பொதுக்கூட்டத்தினை தொகுதி நிர்வாகிகளை, நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகளை, விமன்ஸ் இந்தியா மூமெண்ட்டினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகளை, செயல் வீரர் வீராங்கனைகளை, சகோதர சகோதரிகளே, கமுதி சுற்று வட்டார ஜமாத்தார்களே, உங்கள் அனைவர் மீதும் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, வக்பு தொடர்ந்து இந்த வக்பு சொத்து பாதுகாக்கும் விதமாக ஒவ்வொரு பொதுக்கூட்டமாகவும் மாநாடுகளாகவும் கண்டன ஆர்ப்பாட்டங்களாகவும் Social Democratic Party of India India முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறது. என்ன காரணங்களுக்காக? வக்பு சொத்து என்பது இறையல்லம், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இறைவனின் அருளால் ஏழை எளிய மக்களின் பயன்பெறும் வகையில் செல்வந்தர்களும் இறை நம்பிக்கையாளரும் இறைவனை பொறுத்து இறைவனின் பொருட்டால் வழங்கப்பட்ட சொத்து. இந்த சொத்துக்கு யார் உரிமை கொண்டாடுவது? சொத்தை கொடுத்தவர். Once Waqf it's always Waqf என்று சொல்வார்கள். ஒரு தடவை ஒருவர் வக்ஃபு செய்துவிட்டால் அந்த சொத்தை திரும்ப கேட்க அவருக்கே உரிமை இல்லை. எங்கள் வாப்பா கொடுத்தது தானே எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு மவனோ பேரனோ வந்து என்ன செய்ய முடியாது, அங்கே நிற்க முடியாது. ஏன்? கொடுத்த வாப்பாவே வந்து என்ன செய்ய முடியாது, திரும்பவும் கேட்க முடியாது. அப்பேற்பட்ட சூழலில் இந்த ஒன்றிய பாஜக அரசு அனாதையாக ஆடு மேய்த்து கொண்டு வந்த ஒரு கூட்டம், தனக்கென்ற ஒரு சொந்த வரலாறும் சொந்த இருப்பும் இல்லாத இந்த கூட்டம் தனக்கென்ன ஒரு வரலாறை புதிதாக புதுப்பித்து கொண்டிருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோடைய விளைவுதான் சிறுபான்மையின மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தலித்து மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் எதிராக தொடர்ந்து இது இயற்றக்கூடிய சட்டங்களை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சட்டங்களும் எதற்காக? ஆட்சிக்கு ஏறும்போது இந்த பாசிச பாஜக அரசு கூறியது என்ன? ஏழ்மையே இல்லாத இந்தியாவை நாங்கள் உருவாக்குவோம், ஏழையே இல்லை இந்தியா, எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்பா இனிமேல் இங்கே என்ன செய்யாது, இந்தியாவில் பஞ்சம் பசிக்கு வேலையே இல்லை, இந்த இந்தியா என்ன செஞ்சிடும், ஏழ்மை இல்லாத இந்தியாவை மாட்டுறதுக்கு இங்கே ஒரு கருத்தோட ஒரு ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னு. அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஏழையே இல்லாத இந்தியாங்கிறது ஏழைகளை முன்னேற்றுவது இல்லை, ஏழைகளை அழித்து ஒழிப்பது. ஒவ்வொரு சட்டங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடு நனையுதுன்னு ஓனாய் எழுதுச்சான், அப்படித்தானே? ஓனாய் என்னைக்காவது ஆடு மேலே கருணை காட்டுமா? வேட்டையாடி ருசிச்சு திங்க தான் பார்க்கும். அது போல தான் என்னது முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்ன முத்தலாக் சட்டம்? எங்கோ ஒரு பகுதியில் ஒரு முட்டா பைய, மார்க்க அறிவோ சமூக அறி சமுதாய அறிவோ அரசியல் அறிவோ இல்லாத, இந்திய சட்டத்தின் மேலே கொஞ்சம் கூட அறிவு இல்லாத ஒரு முட்டா பைய தலாக் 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 அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய தலாக் செஞ்சுட்டு போயிட்டானாம். உடனே பொங்கிக்கிட்டாங்க, ஐயோ என் இஸ்லாமிய சகோதரிகள் கஷ்டப்படுறாங்களே, அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த யாரு இந்த முட்டாள் கூட்டம் என் சமூகத்தின் மேலே அக்கறை கொண்டது போல ஒரு சட்டம். அது உடனே இங்கே நம்ம சோழன் சொன்னாங்க, அவங்களுக்கு மார்க் அறிவு இல்லை, அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லணும்னு. அப்படிலாம் சிந்திச்சிட வேணாம், அவங்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் இணைஞ்சிருக்கான், படிச்சுட்டு தான் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கான். நம்ம சட்டத்தை சரியத்தை அழிக்கிறதுக்கான ஒரு வழி அந்த முட்டாள்தனமான அந்த செயலை கையில் எடுத்துக்கிட்டது. மார்க்கம் எவ்வளோ அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மற்ற சமூகம் எல்லாம் கோர்ட்டு வாசல்ல தெரு தெருவா நிற்கிறானே, வருஷ கணக்கில் மாச கணக்கில் நிற்கிறானே. எந்த சமூகம் மட்டும் தன் வாழ்நாள என்ன செஞ்சுக்குது, ஒரே நேரத்தில் ஜமாத்து முன்னில இருந்து பேசி சரி பண்ணிக்கொள்ளுது. இது எப்படி சாத்தியப்படுத்தும்? இது அழிச்சு ஒழிக்கின்ற ஒரு திட்டம் தான். இதுக்கு என்ன சொல்றான், முத்தலாக் சட்டம் போட்டால் மூணு வருஷம் சிறை. ஆனால் குடும்பத்தில் பிரச்சனைடா, இங்கே அடிச்சுக்கிட்டான்னா நாங்கள் கூ கூடி வச்சு பேசிக்கிறோம், எங்களுக்கு அழகிய ஜமாத்து கட்டமைப்பு இருக்குது, எங்களுக்கு சரி சரிக தீர்ப்பாயம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் ஒன்று ஒன்றா கொண்டு வரான். இப்போ நம்ம உட்காந்துக்கிற சப்ஜெக்ட் என்ன? பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தானா இல்லையா? இதே என்ன பண்ணிட்டோம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டம். எப்படா இருக்கும் இந்த இந்தியா? பன்முகைத்தன்மை கொண்ட இந்த இந்தியா. இந்த இந்தியா என்ன இருக்கு? பன்முகைத்தன்மை கொண்ட இந்த இந்தியாவில் எத்தனையோ மதங்கள், ஜாதிகள், இனங்களால் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட இந்த இந்தியாவில் இந்த இஸ்லாமிய சரிய சட்டம் மட்டும்தான் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதிலையும் ஓர்மைப்படுத்துவதிலையும் முன்னிலையாக உள்ளது. இவனுக்கு என்ன கோபம் அப்படி இஸ்லாமியர்கள் மேலே அப்படி பார்த்தா ஒன்றுமே இல்லை, சித்தாந்தம் தான். இவனுக்கு முதன்மை கோபம் என்னது? இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஏன் அந்த சட்டம் சொல்லுது எல்லாருக்கும் எல்லாமும், நீ செய்கிறதா என்ன செய்யும், உனக்கு திரும்பி செய்யணும் அந்த சட்டம் சொல்லுது. அதுதான் இஸ்லாமும் சொல்லுது, எல்லாருக்கும் எல்லாமும். பிறப்பால் இங்கு வேற்றுமை கிடையாது, பிறப்பால் இங்கு வேற்றுமை கிடையாது. வெள்ளையா இருக்கிற கருப்பா இருக்கிற எந்த வகையிலையும் குறைஞ்சவன் கிடையாது.
இங்கே ஜாதி ரீதியான வேறுபாடு ஒன்றுமே கிடையாது. பெரியார் சொன்னார் இல்லையா, உனக்கு ஜாதியை ஒழிக்கணுமா களிமா சொல்லு. களிமா சொன்னா தான் காலையில் வேற வேற ஜாதியில் இருந்தவன் மாலையில் என்ன செய்கிறான், வாயா மாறிடுறான். எந்த வேற்றுமையும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு அணைஞ்சிடறான். கிட்ட நின்று பேச பண்ண அரைச்சு அணைவணித்து முத்தம் கொடுத்து என் வழியில் அணைக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதுதான் அவனுக்கு பிரச்சனை, அதுதான் அவனுக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் என்ன எங்க வந்து நிற்கிறான்? நாதியத்த அந்த கூட்டம், தனக்குன்னு வரலாறு இல்லாத அந்த கூட்டம் இந்த சமூகத்தை ஒழித்து ஒழிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? எங்களுக்கான அதிகாரத்தை பறிக்கணும். இவங்களுக்கான அதிகாரத்தை பறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டே இருக்கானா இல்லையா? இஸ்லாமிய இந்த இந்த குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை எம்பிக்கள் இருந்துச்சு எங்கள் அத்தாமார்களுக்கு தெரியும், சீனியர்களும் தெரியும். முன்னொரு காலத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய எம்பிக்கள் எத்தனை பேர் இருந்தாங்க பார்லிமெண்ட்டில்? ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கிட்டா பார்லிமெண்ட்டில் இஸ்லாமியர்கள் அல்லாத மாநிலமே கிடையாது. எம்பிக்களில் பெரும்பான்மையாக என்ன செஞ்சாங்க? இஸ்லாமியர்கள் இருந்தாங்க சட்டமன்றத்தில். இன்னைக்கு அதோட நிலை என்ன ஆயிட்டு? ஒரே ஒரு எம்பி, ரெண்டு சட்டமன்ற எம்எல்ஏ, அதிகபட்சம் போனால் மூணு. இதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? போராட வேண்டியிருக்கு, சிக்கி சின்னாவினா வேண்டியிருக்கு. ஏதாவது கேட்டோம்னா பிஜேபி உள்ள வந்துடும். இது ஒரு சாக்கு, ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் இங்கிட்டு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? Social Democratic Party of India ஆரம்பிக்கப்பட்டு இந்த பதினேழு ஆண்டுகளில் பதினேழு ஆண்டுகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் வஞ்சிக்கப்பட்ட சமூகத்துக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த பதினேழு வருஷத்துல எந்த இயக்கமும் எந்த அரசியல் கட்சிகளும் சந்திச்சிடாத அனைத்து இன்னல்களையும் சந்திச்சு முடிச்சாச்சு. எதற்காக? இதுக்காகத்தான். எதுக்கெடுத்தாலும் முன்னாடி வந்து நின்றானே, யாருக்கு எந்த பிரச்சனாலும் முன்னாடி வந்து நின்றானே. இஸ்லாமியர்கள் பிரச்சனை முன்னாடி வரானா பரவாயில்ல, தலித் பிரச்சனைக்கு முதல்ல குரல் கொடுக்கறது இவன் தான். கிறிஸ்தவ பிரச்சனைக்கு முதல்ல குரல் கொடுக்கறது இவன் தான். அங்க எங்கேயோ மலைவாழ் பகுதியில் கிறிஸ்தவர்களுக்கு நம்ம மூட்டி அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோம். ஆனா முதல்ல இங்க மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்தது Social Democratic Party of India. Dalit மக்களுக்கு ஒரு பிரச்சனை, திருநெல்வேலியில ஆத்துல குளிக்க போற போன பையனை ஜாதினி பெயரால் சொல்லி அவமானப்படுத்தி அடுத்து துன்படுத்தப்பட்ட போது முதல்ல நின்று குரல் கொடுத்தது, சட்ட போராட்டம் நடத்தியது Social Democratic Party of India. என்னதான்டா இவன் பிரச்சனை? இவன் என்ன கட்சிடா? இஸ்லாமிய கட்சியா இல்ல வேற ஏதாவது கட்சியா? சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவிற்கு ஒன்று ஒரு மதம் உண்டு, ஒரு இனம் உண்டு, ஒரு ஜாதியும் உண்டு. எது? மணிப்பூர்ல கலவரம் நடக்கும் போது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய மதம் கிறிஸ்தவம்.
தலித் மக்களுக்கென்று ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே நிற்கும் போது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய இனம் ஜாதி தலித். பழங்குடியின மக்களுக்காக போராடும் போது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய இனம் பழங்குடியினம். இப்படியாக பன்முகத்தன்மையோடு அனைத்து மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு பேரியக்கம், அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India. இதை நிறுத்தணுமே, ரொம்ப வராங்களே, எல்லாத்துக்கும் வராங்களே, நிறுத்தணுமேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ இன்னல்கள் நிறைய இங்கே மக்கள்கிட்ட பேச்சு வாங்கியாச்சு, ஏச்சு வாங்கியாச்சு. இவன் அரசியலில் அதை குலைக்கிறதுக்காக வர்றான், இதை குலைக்கிறதுக்காக வர்றான், தேர்தல் நேரத்தில் ஓட்டை பிரிக்கிறான், இவன் பிஜேபிக்கு பிடிஎம்மு சிடிஎம்மு அப்படின்லாம் நம்ம மக்கள்கிட்டே நிறைய ஏச்சு வாங்கியாச்சு, பேச்சு வாங்கியாச்சு. இதெல்லாம் எங்கள் இலக்குகளை கடந்து போகும்போது எங்களுக்கு ஏற்படக்கூடிய முற்களும் கற்க கற்களுமாக நாங்கள் என்ன செய்கிறோம், தட்டிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கோம். ஏன், எதற்காக? எங்களது இலக்குகள் பெருசு. அப்போ இந்த பாசிச ஆட்சியாளர்களை உறுத்தும்ல, மக்களுக்கே உறுத்தும் போது ஆட்சியாளருக்கு உறுத்தாத, அவனுக்கு எதிராக நேரடியாக ஒரு சித்தாந்த போர் இங்கே Social Democratic Party of India நடத்தி கொண்டிருக்கு இல்லையா? எவ்வளவோ வழக்குகள், பொய்யான வழக்குகளில் தலைவரெல்லாம் கைது செஞ்சான். நம்ம மாவட்டத்தில் நம்ம மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் பரகத்துல்லா கைது செஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன செய்யாது, இனிமே நடக்காது, Social Democratic Party of India எந்த வேலையும் நடக்காதுன்னா வெறி தூ வீரியமாக முன்பை விட இன்னும் சொல்லப்போனால் அந்த ஐம்பது கிளைகள் அதிகமாக கொண்ட ஒரு மாவட்டத்தில் என்ன செஞ்சிருக்கு, ராமநாதபுரம் மேற்கு மாவட்டம் வளர்ந்துருக்கு. கொட்ட கொட்ட குனிய கூட்டம் அல்ல இது, அடித்தால் திருப்பி எழும் பந்துகளைப் போல Social Democratic Party of India வீரியம் எடுத்து தனது கிளைகளை இணைஞ்சிருக்கு, பறந்து விரிந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுத்தி பார்த்தா ஒன்றும் முடியல. லாஸ்டா தேசிய தலைவர் அண்ணன் ஃபைவ் ஜி அவர்களை அரெஸ்ட் பண்ணி ஒரு அமலாக்கத்துறையில் ஒரு போலி வழக்கில் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சான். தேசிய தலைவர் தூக்கிட்டோம், இனிமேல் எப்படி நடக்குதுன்னு. ராமநாதபுரம் மாவட்டம் போல ஒட்டுமொத்த இந்தியாவும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி Social Democratic Party of India வீரியம் எடுத்து வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக எங்களுடைய போராட்ட களங்களும் போர்க்களங்களும் இன்னும் அடுத்த படியை நோக்கி நாங்கள் முன்னேறி கொண்டே இருப்போம். எது வரைக்கும் இலக்குகள் ஒன்று இருக்குல்ல, நாங்கள் வச்சிருக்கங்க இலக்கு, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. அதற்கு தடையாக அதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த பாசிச பயங்கரவாத சித்தாந்த அமைப்புகளால் இந்திய ஜனநாயகத்துக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக ஜாதிய வன்மத்தாலும் மத துரோஷத்தாலும் ஆணவ திருவிழா திமிராலும் கொண்டு வரப்பட்ட அனைத்து சட்டங்களும் அனைத்து திட்டங்களும் தகடுபடியாக்கி தூக்கி எறியப்படும் காலம் வரை இந்த மக்களிடத்தில் மட்டுமல்ல, என் மண்ணிலிருந்தும் பாசிசம் ஆரோடும் ஆனடி வேரோடும் புடுங்கி எரியும் வரை சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய போர்க்குரல் ஒலித்து கொண்டே இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி வார்த்தைகளுக்கு திரையிடுகிறேன். நன்றி, சலாம்.
கவலையோடு ஏங்கி நிற்பது மட்டுமில்லை நம் இலக்கு, நாம் கண்ட கனவினை நனவாக்கி காட்டுவதே நம் இலக்கு என்று கருத்துரை வழங்கிய SDPI கட்சியின் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் ஜே பாஞ்சுபீர் அவர்களுக்கு நன்றி.